நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசு வாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்துருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு இது பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது 12 ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்கணம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் பிளே தமிழ்ல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் பாருங்க மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. எல்லா விஷயத்தையும் சரி மீனராசிக்காரங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. இது எப்போதுமே உங்களுடைய குணம் அப்படிதான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு அறிவாற்றல் உள்ள ஒரே ராசி எதுனா அந்த மீனராசி தான். பயங்கரமா யோசிப்பாங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிக்கிட்ட இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த மீனராசிக்காரங்க. ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கிற குணமும், அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணமும், நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையும், நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணமும் அதிகமாக இருக்கும் மீனராசி. எல்லாத்துலேயும் பாருங்க பயங்கரமாக யோசிப்பாங்க மீனராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாதுங்க. பயங்கர அறிவு இருக்கு இவங்களுடைய மீனத்தை பொறுத்தவரை தெரியுங்களா? எல்லா விஷயத்தையும் சரி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனத்துக்கிட்ட கண்டிப்பாக உண்டு. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய tamil puthandu பலன். எல்லாருமே இந்த ஆங்கில புத்தாண்டு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. யாருமே tamil puthandu கொடுக்கறதே கிடையாது. ஒரு தமிழனை பிறந்தா கண்டிப்பாக tamil puthandu பலன் கண்டிப்பாக பாருங்க.
ஏன்னா எல்லா கோவிலையும் பாருங்க, அந்த பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. இந்த வருஷம் இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்கன்னா அந்த tamil puthandu வச்சு தான் சொல்ல முடியும். ஏன் tamil puthandu இப்போ நான் ஃபாலோ பண்ண சொல்கிறேன்னா, இந்த வருஷத்தில் பாருங்க எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது, வேற ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகிறார், ராகு கேது ஆகுது. இந்த மூன்று கிரகமே பயிற்சி ஆகும்போது நிறைய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்போ ஜாதகத்தை எடுத்து இந்த வருஷத்துல பார்த்துக்குங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம அதுக்கேற்றால பயணிக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வருஷம் கண்டிப்பாக நல்ல ஒரு அமைப்பு வரணும் எல்லாத்துக்குமே, அதான் என்னுடைய ஆசை. இந்த வருஷத்துல பாருங்க, கிரக அமைப்பு பாருங்களேன், உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனின்னு சொல்லுவாங்களா. இப்போ விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனி, உங்களுக்கு ராசிலேயே சனி பகவான் இருப்பார். 4ஆம் இடத்துல குரு போறாரு, கொஞ்சம் நல்ல ஒரு பலன் இனிமேல் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, 12ஆம் இடத்துல ராகு இருக்கு, 6ஆம் இடத்துல கேது, சாரி 12ஆம் இடத்துல ராகு. இந்த ராகு கேது உங்க ராசியை விட்டு விலகி போச்சு, அவ்வளவுதான் இந்த வருஷத்துல. அது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களா, கெட்ட விஷயம் நடக்காது. இனிமேல் தைரியமா இருங்க. நீங்க தன்னம்பிக்கையை விடாதீங்க. ஒரு குழப்பத்திலே தயவு செய்து இருக்காதீங்க. மீனராசிக்காரங்க உங்களுடைய குழப்பத்தை விட்டுட்டு ஒரு தைரியமான குணத்துக்கு உள்ள வாங்க. எது வந்தாலும் யாருமே கர்மவினை இல்லாமல் இந்த உலகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இறைவன் கர்மவினை கொடுத்துருப்பார், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணும்போது எல்லாமே மாறும். மாற்ற முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவு இருக்கணும். இந்த வருஷம் எதுவுமே மீனராசியர் கவலையே படக்கூடாது. இந்த tamil puthandu கவலையே படக்கூடாது. 4ஆம் இடத்துல குரு உங்களுக்கு பலமா இருக்கிறார். உங்க ராசிக்கு சனி பகவான் வந்திருக்காரு. ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ஆனா விரய சனி கடுமையான தாக்கத்தை கொடுத்துச்சு சரிங்களா. யார் ஜாதக சனி சரியில்லையோ வருமானத்துல பொருளாதாரத்துல சுத்தர லாக்கு நிறைய பேர், தொழில் சுத்தர டவுனு. யார் ஜாதக சனி பகவான் சரியில்லையோ, மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இல்லை வருமானம் இருக்கட்டும், லாபமாக இருக்கட்டும், இல்லை மூத்த சகோதர உறவா இருக்கட்டும், சகோதரி உறவா இருக்கட்டும், எல்லாமே சரியா இதுக்கு முன்னாடி அமையலை. வீட்டில் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, நிறைய பேர் பாருங்களேன், கேளுங்களேன். ஒரு கோர்ட்டு கேஸை பார்க்காதவங்க எத்தனை பேர் இருப்பீங்க? கண்டிப்பாக கேளுங்க. திடீர் உடல் உபாதை எத்தனை பேர் பார்த்தீங்க? கண்டிப்பாக கேளுங்க மீனராசிக்காரங்க. ஆமாம் பாரு, ஒரு மனக்குழப்பம், ஒரு தடுமாற்றம், ஒரு நீண்ட நாள் வழக்கு போய்கிட்டு இருக்கு, அது ஒரு முடிவு இல்லாமல் ஒரு மந்த மனத்தன்மைக்கு கொடுங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை வருது, கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தம் வருது, லாபத்தை பார்க்க முடியல, வருமானத்தை பார்க்க முடியல, நிறைய பிரச்சனையா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க நிறைய பேர். ஏன் திருமண வாழ்க்கை நிறைய பேர் சரியா அமையலையே. பொண்ணு பார்க்குறாங்க அமையலை, வேலைக்கு போறாங்க வேலை உத்தியோகத்தில் தடை வருது, எல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்த்தது ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசி தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீன ராசி. இந்த தமிழ் வருஷம் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க, எல்லாருக்குமே சூப்பரா இருக்கும் தமிழ் வருஷம். எதிர்பாராத அளவுக்கு தமிழ் வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. tamil puthandu உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய புத்தாண்டா கண்டிப்பா அமையும். ஜென்ம சனி வந்தாலும் பாதிக்காது.
இப்ப நிறைய பேர் ஃபர்ஸ்ட் பலனே நான் என்ன சொல்லுவேன்னா, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் பாக்குறீங்க? இதெல்லாம் இருக்காது. இப்ப எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு வீடு இடம் வாங்கணும்னு? கண்டிப்பா வாங்கிக்கோங்க. இதை தான் இந்த வருஷத்துல நீங்க பண்ணணும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எத்தனை பேர் போகலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க. இது எல்லாமே பண்ணுங்க, பர்ஃபெக்டா அமையும். காசு பணத்தை வீடு இடத்துல போடுங்க, சரியாகும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமாக வரும். அந்த வழக்கெல்லாம் இந்த வருஷத்துல முடிச்சு போடணும், பார்த்துங்க. இட பிரச்சனையா, பூமி பிரச்சனையா, எது வந்தாலும் சரி, எல்லா வழக்குக்கும் இப்போ ஒரு முடிவு கட்டிடுறீங்க இந்த வருஷத்துல பார்த்து. குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. கொஞ்சம் நண்பர்கள், பழக்க வழக்கம், தாயுடைய உறவா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே இந்த வருஷத்துல திருமணம் முடியும். மீனராசி ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருக்கணும், இப்ப சொல்றேன் உங்களுக்கு. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். ஏன்னா திருமணத்துல நிறைய தடை பிடிச்ச தடை இருக்காது. மேல் படிப்பு, பட்ட படிப்பு நீங்க எங்கே போய் படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு நீங்க சாதிக்கலாம் அந்த வருஷத்துல. 4ல குரு இருந்தா ஒழுக்கமானவர்னு பேர் எடுப்பாரு. படிப்பு கல்வியில் பெரிய ஆளா வருவார். ஏன்னா புதன் வீட்டுல இருக்காரே. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிடும். தூரத்துல போய் கிடைக்கிறப்ப பக்கத்துல வரும் கண்டிப்பா. அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும் அந்த வருஷத்தை பார்த்துக்கணும். இப்போ சூப்பரா ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, எதுவுமே இந்த வருஷத்துல இருக்காது பாருங்க. எப்படியாச்சும் கொஞ்சமாச்சும் கடன் இந்த வருஷத்துல அடைப்பீங்க, கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுவார். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு தான் சனி பகவான் வந்திருக்காரு, அதனால பாதிக்க மாட்டார். ஏன் பாதிக்க மாட்டாருன்னா, அவர் 8ஆம் இடத்தை உங்களுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்தை அவர் பார்க்கிறார். 4ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். அதனால இங்க பிரச்சனை குறையும். கேந்திர குரு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்தை கர்மத்தை பார்க்கறாரு. அந்த கர்ம காரியம் நடக்க விட மாட்டாரு. அடுத்து எங்கே பார்க்கறாரு? 12ஆம் இடத்தை மருத்துவ செலவு குறைச்சு போடுவாரு. இதுதான் குரு பகவான் செய்வார். அப்ப நீங்க குருவை இறுக்கி பிடிச்சுக்கோங்க எல்லா விஷயத்துலையும், கண்டிப்பா நல்லது நடக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பதவி தசாபதி ஏழரை சனி நல்லா இருக்காங்க, சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் தொழில் பண்ணணும். பார்த்து கவனிச்சு பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரும். எதுலையுமே ஜாமீன் போடாதீங்க. இடத்துல, வீட்டுல, பூமியில இதுல தான் காசு பணத்தை இந்த வருஷத்துல நீங்க விரைய செலவு பண்ணணும். இந்த பிளானை தான் இருக்கணும் பாத்துக்கோங்க மீனராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாமே இந்த வருஷத்துல கிடைக்கும், கவலைப்படாதீங்க. குழந்தை கண்டிப்பா குடும்பத்துல உண்டு. வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். தந்தை தாய் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, லாட்ரியும் எடுக்கிறீங்களா, ஜாதக பார்த்து தசாபதி கண்டிப்பா எடுங்க, சூப்பரா அடிக்கும். இப்போ 4ஆம் இடத்துல குரு, வெளிநாட்டுல இருக்கிற இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது. உங்க ராசிக்கு சனி பகவானும் லாபஸ்தான அதிபதி வர்றாரு. யார் ஜாதக சனி யோகமா இருக்கோ அவங்க மட்டும் லாட்டரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம்.
யாரெல்லாம் டீச்சிங் லைனில் உள்ளீங்களா சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை சூப்பராக இருக்கும். இரும்பு சம்மந்தோட வேலை பார்க்க நல்லாயிருக்கும். மெக்கானிக்கல் வேலை நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தோன்னா ஐடிஐ ஃபீல்டு நிறைய பேர் இருக்கும். பேங்க்ல நிறைய வேலை பார்ப்பீங்க, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். எழுத்து பேனா மூலமாக எந்த வேலை பார்த்தாலும் சரி அவங்களாம் அந்த துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அரசியல் அரசாங்கம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இது எல்லாமே மீனராசிக்கு பர்ஃபெக்டாக அமையுது. நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போம். அது முதல் நட்சத்திரம் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தங்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குமா? உங்களை சொல்லலாமே. நல்ல ஒரு அடக்க ஒடக்கமான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குமே. இனிமேல் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே நீங்கள் வாங்குறதா பிளான் பண்ணிக்கோங்க. இதான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்கணும். பார்த்துக்கோங்க, இதெல்லாம் அமையும். வெளியூர் போகிறதோ, வெளிநாடு போகிறதோ, வேலை மாற்றம் போகிறதோ, தொழில் மாற்றம் போகிறதோ எல்லாமே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. பாருங்க, இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. கணவனை ஒற்றுமை சரி எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏழரை சனியால சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. தந்தை தாயுடைய ஆரோக்கியம், நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே ஒரு மந்தமான தன்மை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிருங்க. ஃபர்ஸ்ட் படிப்பு கல்வி நல்லா இருக்குங்க. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குங்க. தொழில் பண்ணுறவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இரும்பு சார்ந்த துறை எல்லாமே நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் துறையும் சூப்பராக இருக்கும். பார்த்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லைஃப்பை வாழணும். இனிமேல் பார்த்துக்குங்க. எது வந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எல்லாமே வெற்றி உங்கள் பக்கம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப சங்கடங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. 2 மாசமா படாத பாடு. உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எது எடுத்தாலும் தடை தடை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இனிமேல் வருமான இன்கம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். திருமண பேச்சு சார்ந்த விஷயம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக திருமணம் நல்லா இருக்கும். ஆனால் வீடு கண்டிப்பாக கட்டியாகணும். வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், பொதுமக்களுடைய தொடர்பு, மெயின் அந்த ITI field, commission agency, real estate business, எந்த ஒரு கமிஷன் வியாபாரம் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தைரியமாக இறங்குங்க. எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. தடைகள் வராது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும். எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அந்த வருஷம் கண்டிப்பாக அமையும். பார்த்துக்க வரக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய tamil puthandu பலன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் பயங்கரமான ஒரு விபரீத ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.